குமார் ஒரு நாள் வெளியூருக்கு போக வேண்டியதா இருந்துச்சு. அதுக்காக ஒரு மிக பெரிய காட்டு வழியா போகிற பாதையில நடந்து போய்கிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு குடிசைய தூரத்துல இருந்து பார்த்தாரு. அந்த குடிசை கிட்ட கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்துட்டு போகலாம்னு நினைச்சாரு. அதுக்காக அந்த வீட்டுக்கிட்ட போன குமாருக்கு அதிர்ச்சி. அங்க ஒரு பாட்டி அழுதுகிட்டு இருந்தாங்க. ஏன் பாட்டி அழுகிறீங்கன்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பாட்டி நடந்தத சொன்னாங்க.
போன வாரம் நாலு திருடர்கள் இந்த பக்கமா வந்தாங்க. அவங்க கையில அவங்க கொள்ளையடிச்ச பணமும் நகையும் நிறைய இருந்துச்சு. அதையெல்லாம் ஒரு பானையில போட்டு என்கிட்டே கொடுத்து பத்திரமா வச்சிருக்க சொன்னாங்க. அதே நேரத்துல நாங்க நாலு பேரும் வந்து கேட்டா மட்டும்தான் இந்த பானையை கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்க அடிக்கடி இந்த பக்கம் வர்றதால நானும் வாங்கி வச்சேன். ஒரு நாள் அவங்க நாலு பேரும் எதிர்த்தாப்புல இருக்கிற மர நிழல்ல படுத்து ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு முயல் அந்த பக்கம் வந்திருக்கு. அதை பிடிச்ச திருடர்கள் நாலு பேரும் ஒரு பானை இருந்தா அதுல போட்டு சூப் வைக்கலாம்னு முடிவு செஞ்சிருக்காங்க. அதனால என்கிட்ட வந்து ஒரு பானை வாங்கிட்டு வர சொல்லி ஒரு திருடனை அனுப்பியிருக்காங்க. ஆனா அந்த புத்திசாலி திருடன் முயல் சமைக்க பானை கொடுங்கன்னு கேட்காம நகை பணம் வச்சிருக்கிற பானையை கேட்டான். ஆனா நாலு பேரும் வந்து கேட்டாதானே அந்த பானையை கொடுக்க சொன்னீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அந்த திருடன், நாங்க நாலு பேரும் தான் வந்திருக்கோம், அதோ அங்க பாருங்க, அந்த மரத்தடியில மத்த மூணு பேரும் ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னான். அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களும் சத்தமா பானையை கொடுத்து விடுங்கன்னு சொன்னாங்க. அதை கேட்ட நானும் சரின்னு அந்த பணம் நகை இருக்கிற பானையை எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன். அதை வாங்கின அவன் பின் வழியா ஓடி போயிட்டான். அதை பார்த்த மத்த மூணு திருடர்களும் என்கிட்ட வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க சூப் வைக்கிறதுக்கு தான் பானையை கேட்டோம், ஆனா நீங்க ஏன் அந்த நகை பணம் இருக்கிற பானையை கொடுத்து விட்டீங்கன்னு என்ன திட்டுனாங்க. இப்ப அந்த மூணு திருடர்களும் அந்த பணம் நகைக்கு ஈடான பொருளை என்கிட்டே கேக்குறாங்க. நானே ஏழை பெண், எனக்கு அவ்வளவு பணமோ நகையோ கிடையாது, நான் எப்படி திருப்பி தர முடியும்னு தெரியல, அதனால தான் அழுதுகிட்டு இருக்கேன்னு
விவரமா சொன்னாங்க. அதுக்கு கொஞ்ச நேரம் யோசி
நான் இன்னைக்கு இங்கேயே தங்குறேன். அந்த திருடர்கள் வந்தா நான் பேசி சமாளிக்கிறேன்.
சொன்னாரு. உடனே அந்த பாட்டியும் அவர் தங்குறதுக்கு ஏற்பாடு செஞ்சாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அங்க வந்த மூணு திருடர்கள் தங்களோட நகை பணம் இருக்கிற பானையோ அல்லது அதுக்கு ஈடான பொருளையோ கொடுக்க சொல்லி கேட்டாங்க. அதுக்கு குமார் சொன்னாரு
உங்க பானை எங்கேயும் போகல, இங்கதான் இருக்கு. ஆனா உங்க சொல்படி நாலு பேரும் வந்து கேட்டாதானே அந்த பானைய திருப்பி கொடுக்கணும். இப்ப நீங்க மூணு பேர் மட்டுமே வந்து கேக்குறீங்க. அதனால உங்களுக்கு நகையோ பணமோ பொருளோ கொடுக்க முடியாது. திருடனை கண்டு பிடிச்சு கூட்டிட்டு வந்து இந்த பானைய வாங்கிக்கோங்க.
சொன்னாரு.
அத கேட்ட மூணு திருடர்களும் நாம் அந்த நாலாவது திருடன் செஞ்ச தப்புக்கு இந்த பாட்டி கிட்ட பணம் கேட்டது தப்புன்னு உணர்ந்தாங்க. அப்பதான் குமார் சொன்னாரு, என் கூட வாங்க, அந்த நாலாவது திருடன் எங்க இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சு தர்றேன்னு சொன்னாரு. உடனே அந்த மூணு திருடர்களும் அவரோட போனாங்க. அப்படி போகும்போது அவரை பார்த்த சில காவல் அதிகாரிங்க அவர்கிட்ட பேச வந்தாங்க. உடனே குமார்
இவங்க மூணு பேரும் திருடர்கள், இவங்கள புடிச்சி சிறையில் அடைங்க.
சொன்னாரு. உடனே அந்த காவலர்களும் அந்த மூணு திருடர்களையும் பிடிச்சு சிறையிலே அடைச்சாங்க. அவங்க கிட்ட விசாரிச்சு நாலாவது திருடனையும் பிடிச்சு சிறையில அடைச்சிட்டாங்க.